வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலில் இருபது இலங்கையர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, முற்று முழுதாக தீக்கிரையான பஸ். இசைப்பிரியா பாலச்சந்திரனின் மரணம், எனக்கு ஏன் இன்னமும் பதில் வழங்கவில்லை? சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக கஹந்தகமகே கேள்வி. சிங்களவர்களின் படுகொலை புதைக்குழிகளை யார் அகழ்வது? விடுக்கப்பட்ட கேள்வி. எனது தந்தை நிச்சயம் வெளியில் வருவார், ராஜித மகன். பயம் இல்லாவிட்டால் எதற்கு பதுங்க வேண்டும் என அரசாங்கம் கேள்வி. யாழ்ப்பாணத்தில் இசைத்துறையில் ஆர்வமுள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, ஸ்ரீனிவாஸ் அறிவிப்பு. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நினைவிருக்கின்றதா? இஸ்ரேலை எச்சரிக்கும் நயீம் காசிம். புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு, எண்பதாயிரம் வீடியோக்கள், ரூபாய் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி பணம்.
உள்நாட்டு செய்திகள்.
இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்காக வழக்கமாக இலங்கை இளைஞர்களை ஏற்றி செல்லும் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த தீ விபத்தில் பேருந்து முற்றிலுமாக தீக்கிரையாகியுள்ளது. இஸ்ரேலின் கிரியத் மலகி பிரதேசத்திற்கு அருகே நேற்று காலை விவசாய நடவடிக்கைகளுக்காக சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் இருபது இலங்கையர்கள் பயணித்துள்ளனர். தீப்பிடித்த பிறகு பேருந்தின் கதவுகள் மூடப்பட்டிருந்ததால் அவர்கள் அனைவரும் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியுள்ளனர். விபத்தில் ஒருவரது காலில் காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியான போதிலும் காயமடைந்த இளைஞனின் நிலைமை மோசமாக இல்லை என நிமல் பண்டார குறிப்பிட்டார். மேலும் சம்பந்தப்பட்ட நிறுவனமும் அவர்களின் செயல்பாடுகளை அவதானித்து வருவதாகவும் ஏனைய தரப்பினர் வழமை போன்று தங்களது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பில் தான் முறைப்பாடு செய்து ஒரு மாதம் கடந்துள்ள போதும் இதுவரையில் எவ்வித முறையான பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தகமகே தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் துறைமா அதிபருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து கடந்த ஜூன் மாதம் பன்னிரண்டாம் திகதி போலீஸ் தலைமை தலைமையகத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இறுதிப் போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்து சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக கஹந்தகமகேவினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டது. இதில் பிரதானமாக இசைப்பிரியா எனப்படும் சோபா மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையிலேயே தான் முறைப்பாடு செய்து ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் இதுவரையில் எவ்வித முறையான பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். எனவே தனது கடிதம் கிடைக்க பெற்று ஏழு வேலை நாட்களுக்குள் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் தனது முறைப்பாடு தொடர்பில் கோப்பு இலக்கம் மாத்திரமே இதுவரையில் கிடைத்துள்ளதாகவும் எனவே போலீசாரின் பதிலை பொறுத்தே நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தகமகே குறிப்பிட்டுள்ளார். போலீசாரால் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்படும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ரீதியில் செயற்படும் மனித உரிமை நிறுவனங்களுக்கும் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். விடுதலை புலிகள் சிங்களவர்களை படுகொலை செய்தது மனித படுகொலை இல்லையா? இதற்கு யார் நீதியை பெற்றுக் கொடுப்பது என நாட்டுக்கான தேசிய அமைப்பின் செயலாளர் அசேப எதிரிசிங்க கேள்வி எழுப்பினார். பழைய செம்மணி புதைக்குழி தற்போது தோண்டப்படுகிறது. சிங்களவர்களின் படுகொலை புதைக்குழிகளை யார் அகழ்வது? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் மனித படுகொலையாளிகளாகவும் பயங்கரவாதிகள் வீரர்களாகவும் சித்தரிக்கும் நிலை தற்போது காணப்படுகிறது. ஐநா சபை நடுநிலையான வகையில் செயற்பட வேண்டும் என அசேப எதிரிசிங்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தின் முன்பாக நேற்று எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இந்த நாட்டில் இடம்பெற்ற முப்பது ஆண்டுகால யுத்தத்தால் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒட்டுமொத்த மக்களின் மனித உரிமைகளும் மீறப்பட்டன. இவ்வாறான நிலையில் ஒரு பகுதியை மாத்திரம் இலக்காக கொண்டு அவதானம் செலுத்தப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பினர் நாடு முழுவதும் மேற்கொண்ட நூறு தாக்குதல்களின் படங்களை ஐக்கிய நாடுகள் சபையின் காரியாலயத்தின் முன்பாக காட்சிப்படுத்தியுள்ளோம். விடுதலை புலிகளின் அமைப்பினால் இந்த நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இவற்றை ஆராய்வதை விடுத்து இலங்கை இராணுவத்தினர் மீது தான் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இந்த நாட்டில் இன்றும் நாட்டுப்பற்றுள்ளவர்கள் உள்ளார்கள். போலியான மனித உரிமைகளுக்கு ஐநா சபை அடிபணியக்கூடாது என்றார். எனது தந்தை நிச்சயம் வருவார், வரலாறு அவரை விடுதலை செய்யும் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் மகன் சதுர சேனாரத்ன தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் நேற்று கருத்து வெளியிடுகையிலேயே இதனை தெரிவித்த அவர், லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனு கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தால் நேற்று நிராகரிக்கப்பட்டது. மனுதாரரின் சட்டத்தரணிகள் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை தனது தந்தை ராஜித சேனாரத்ன கைது செய்யப்பட்டாலும் இல்லாவிட்டாலும் தற்போதைய அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது உறுதி என சதுர சேனாரத்ன தெரிவித்திருந்தார்.
මේ රටේ හොරු අල්ලන්න ඕනේ, ඒ වගේම දූෂිතයන්ට දඩුවම් දෙන්න ඕනේ. නමුත් මතක තියාගන්න ඕනේ, චන්ද්‍රිකා රජය රාජිත සේනාරත්නයන්ට විරුද්ධව මේ වගේම නඩුවක් දාලා ඒකේ තීන්දුව දුන්නේ මහාධිකරණය සකසන ලද නඩුවක් කියලා. ඒ වගේම ඔබතුමන්ලා මේ වගේම මේ මෙතනදිම මගෙන් ප්‍රශ්න ඇහුවා. මීට අවුරුදු පහකට කලින් සුදු වෑන් නඩුවේදී ඒ නඩුවේ අවසානයේදී නිදොස් කොට නිදහස් කරා. මම අද කිව්වා කියලා කිය හිත තියාගන්න, ඉතිහාසය විසින් රාජිත සේනාරත්නයන්ව නිදොස් කොට නිදහස් කරා.
அத்துடன் இந்த அரசாங்கத்தை நாங்கள் நிச்சயமாக கவிழ்ப்போம். என் தந்தை கைது செய்யப்பட்டாலும் இல்லாவிட்டாலும் இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
තාත්තව අත්අඩංගුවට ගත්තොත් ඔබතුමා මේ ආණ්ඩුව පෙරලනවා කියලා.
නෑ, මේ ආණ්ඩුව කොහොමත් පෙරලනවනේ අපි. අතා ඒක තාත්තව අත්අඩංගුවට ගත්තත් නැතත් පෙරලනවා. බය වෙන්න එපා.
இதே நேரம் எங்கள் ஆட்சியை கவிழ்ப்பது ஒரு புறம் இருக்கட்டும், முதலில் உங்கள் தந்தை எங்கிருக்கின்றார் என சொல்லுங்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த நபர் என்றால் எதற்காக ஒளிந்து விளையாட வேண்டும் என ராஜித சேனாரத்னவின் மகன் சதுர சேனாரத்னவுக்கு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன பதிலடி கொடுத்துள்ளார். கைது பயத்திலேயே ராஜித பதுங்கி இருக்கக்கூடும். சிறைச்சாலையில் இருப்பதை விடவும் ஒளிந்திருப்பது கஷ்டமாகவே இருக்கும். அந்த கஷ்டத்தையும் அனுபவித்து விட்டு வரட்டும், சட்டம் தனது கடமையை செய்யும் என கூறியுள்ளார். இசைத்துறைக்கு தென்னிந்தியாவில் உள்ளது போன்ற வாய்ப்புகள் வசதிகள் இங்கே குறைவு. ஆனாலும் இங்குள்ள பிள்ளைகள் இசைத்துறையில் மிளிர இசை தொடர்பான வகுப்புகள் பயிற்சிகளுக்கு என்னால் முடிந்த ஆதரவை நிச்சயமாக வழங்குவேன் என தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெறவுள்ள இசை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ள ஸ்ரீனிவாஸ் நேற்றைய தினம் மருத்துவ பீடத்தில் தனது மகள் சரண்யாவுடன் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இதனை தெரிவித்தார்.
முதல்ல யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போதுமே வந்து எந்த ஊருக்கு போனாலும், கனடா, யூரோப், ஆஸ்திரேலியா, எங்க போனாலும் ஈழத்தமிழர்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி. அது இங்கேருந்து தானே முளைக்கிறது. அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகுறது அந்த ஒரு அன்பு. இந்த நிகழ்ச்சி பொறுத்த அளவுக்கு இது வந்து மெடிசன் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ஒரு பஸ் வாங்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் நிதி திரட்ட நாங்கள் ப்ரோக்ராம் செய்கிறோம். நாளைக்கு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்குறது தான். இங்கே உள்ள கலைஞர்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை. இப்போ தென்னிந்தியாவில் இருக்கப்பட்ட சூழ்நிலை இல்லை. இங்கே எஜுகேஷன், ஸோ மியூசிக் எஜுகேஷன், அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது இருந்தாச்சுன்னா என்னோட ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அதுக்கு.
வெளிநாட்டு செய்திகள்.
தேவைப்பட்டால் இஸ்ரேலை இராணுவ ரீதியாக எதிர்கொள்ள ஹெஸ்புல்லா குழு முழுமையாக தயாராக இருப்பதாக அதன் தலைவர் நயீம் காசிம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து ஆறில் ஹிஸ்புல்லாவை அழிக்க புறப்பட்ட இஸ்ரேல் படைகள் முப்பத்து மூன்று நாட்களுக்கு பிறகு ஐநா மன்றத்தின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் வெளியேறியதையும் நயீம் காசிம் நினைவுபடுத்தியுள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அமெரிக்க ஆதரவு பிராந்திய அழுத்தங்களால் லெபனான் அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேல் எல்லை மீறினால் தற்காப்பு அவசியமான ஒரு நிலையை அடைந்தால் நாங்கள் வெற்றி அல்லது தியாகத்திற்கு தயாராக இருக்கிறோம். மேலும் எந்த ஒரு அச்சுறுத்தலின் கீழும் சரணடைவதற்கோ அல்லது நமது ஆயுதங்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதற்கோ இடமில்லை. இஸ்ரேலின் அத்துமீறல்களை அமெரிக்கா ஆதரிக்கின்றது. இஸ்ரேலின் கடந்த கால மீறல்களை கண்டு கொள்ளாமல் ஹெஸ்புல்லாவின் ஆயுத குறைப்புக்கான கோரிக்கைகளை மீண்டும் முன்வைக்கும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை திணிக்க முயற்சிக்கின்றது. இதே நேரம் சிரியா, காசா மற்றும் பரந்த பிராந்தியத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றது. ஒரு பெரிய இஸ்ரேலிய விரிவாக்க நடவடிக்கைகள் ரகசியமாக முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கு வழக்கம் போல அமெரிக்க நிர்வாகம் ஒத்துழைப்பு வழங்குகின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பது மட்டுமல்ல, விரிவாக்கம் செய்து வலுக்கட்டாயமாக நிர்வகித்து தங்களுக்கு சாதகமாக ஆணையிடுகிறது என்றும் காசிம் விளக்கம் அளித்துள்ளார். ஹெஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்குவது லெபனான் மீதான இஸ்ரேலிய அமெரிக்க ஆதிக்கத்திற்கான கடைசி தடையை நீக்குவதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
மிஸ் கால்ஃப் என்று கூறப்படும் இளம் பெண் ஒருவர் புத்த துறவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு அதை ரகசியமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து மிரட்டி இலங்கை மதிப்பில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வரை பணம் பெற்றதாக கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மிஸ் கால்ஃப் என்ற பெண் ஒரு புத்த துறவியுடன் பாலியல் உறவு வைத்து பின்னர் அவரது குழந்தையை சுமப்பதாக கூறி எழுபது லட்சத்துக்கும் அதிகமாக பணத்தை மிரட்டி வாங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று அடுத்தடுத்து ஒன்பது துறவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு அவர்களிடம் இருந்து மொத்தம் இலங்கை மதிப்பில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெற்றதாகவும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்திய போது புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டு மிரட்டியது மிஸ் கால்ஃப் என்பதை உறுதிப்படுத்தினர். இதன் பின்னர் அவரது வீட்டில் அதிரடியாக சோதனை செய்த போது எண்பதாயிரம் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த வீடியோக்கள் அனைத்தும் புத்த துறவிகளை மிரட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டன என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மிஸ் கால்ஃப் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவரிடம் தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.